அன்பர்களே, T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி உலகக்கோப்பையை வென்றதும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கௌரவித்து விருந்தளித்து பாராட்டியதையும், இந்திய கிரிக்கெட் வாரியம் அவர்களுக்கு 125 கோடி ரூபாய் பரிசாக அறிவித்ததையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்திய அணி வெற்றி வாகை சூடியவுடன் பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷ்வா இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். வெற்றி வாகை சூடி மும்பை வந்த இந்திய அணியிடம் கிரிக்கெட் வாரிய தலைவர் 125 கோடி ரூபாய்க்கான செக்கை வழங்கினார். இந்த பணம் யாருக்கெல்லாம் பங்கு செல்லுகிறது, யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பது குறித்து செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு உலகக்கோப்பை போட்டிக்கு சென்ற இந்திய அணியில் வீரர்கள் உட்பட மொத்தம் 42 பேர் இடம்பெற்றிருந்தார்கள். தகவல் படி 15 வீரர்களுக்கும் தலா 5 கோடி ரூபாய் கிடைக்கும். ஒரு போட்டியிலும் விளையாடாவிட்டாலும் கூட 15 பேருக்கும் தலா 5 கோடி கிடைக்கும். சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், யுஸ்வேந்திரா சஹல் ஆகியோர் ஒரு ஆட்டத்திலும் விளையாடவில்லை. இருப்பினும் அவர்களுக்கும் இந்த 5 கோடி ரூபாய் பரிசு கிடைக்கும். இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிடிற்கும் வீரர்களுக்கு கிடைப்பது போல் 5 கோடி கிடைக்கும் என்கின்றனர். அதே நேரம் பேட்டிங் பயிற்சியாளர் விக்ரம் ரத்தோட், ஃபீல்டிங் பயிற்சியாளர் திலீப், பவுலிங் பயிற்சியாளர் பரஸ் மாம்ரே ஆகியோருக்கு தலா 2.5 கோடி ரூபாய் கிடைக்கும் என்கிறார்கள். 3 பிசியோதெரபிஸ்டுகள், 3 த்ரோடவன் ஸ்பெஷலிஸ்டுகள் உள்ளிட்டவர்களுக்கு தலா 2 கோடி ரூபாய் கிடைக்கும். 15 அங்க அணியில் இடம்பெறாத அதே நேரத்தில் ரிசர்வ் வீரர்கள் என்ற வகையில் அணியுடன் இருந்த கலீல் அகமது, ரிங்கு சிங், சுப்மன் கில், ஆவேஸ்கான் ஆகியோருக்கு தலா 1 கோடி ரூபாய் கிடைக்கும். இதுபோக அணியை தேர்வு செய்த அஜித் அகார்கர் தலைமையிலான தேர்வுக்குழு உறுப்பினர்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. டீமுடன் சென்றிருந்த பிசிசிஐ ஸ்டாப்களுக்கும் பரிசு தொகையில் பங்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.